இப்போ உங்களுக்கு மன்னரும் பண்டிதர் மகளும் அப்படின்னு கதையை சொல்கிறேன். அதாவது ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு வந்து ரொம்ப நாள் ஆட்சி செய்ததுக்கப்புறம் இனிமேல் நம்ம ஆத்ம ஞானத்தில் இறைவனுடைய வழிபாட்டில் இருக்கணும் அப்படின்னு ஆசை வந்தது. அதனால் எல்லா மந்திரியெல்லாம் கூப்பிட்டு, நான் இனிமேல் ராஜாவாக இருக்க நான் விரும்பலை, நான் ஆத்ம ஞானம் பெற ஆசைப்பட்றேன், இறைவனோட வழிபாடு செய்ய ஆசைப்பட்றேன், அதுக்கு சிறந்த நல்ல ஞானிகளை கொண்டு வந்து என்கிட்ட காட்டினீங்கன்னா அவர் மூலம் நான் உபதேசம் பண்ணிக்கிடுவேன். சுகதேவருங்கிற ஞானியால் பரிசுத்த மகாராஜா ஒரு வாரத்தில் ஞானம் பெற்றாராம், அது மாதிரி நான் ஞானம் பெறணும், அதனால் நல்ல பண்டிதராக பார்த்து என்னை அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லுவார். உடனே மந்திரியெல்லாம் எல்லா இடம் தேடி பார்த்து கடைசியில் ஒரு மந்திரி வந்து ஒரு பண்டிதரை கண்டுபிடிச்சி கூட்டு வருவார். மன்னா, இவர் ரொம்ப சிறந்தவர், பாகவதம் சொல்லுவதிலையும் நிறைய பண்டிதம் சொல்லுவதிலையும் ரொம்ப முக்கியமானவர், ஊரில் நிறையா மக்கள் அவர் தான் கேட்பாங்க, அவர் ரொம்ப நல்லா மக்களுக்கு தொய்வு இல்லாமல் ஆர்வத்தோடு கேட்குற அளவுக்கு கதை சொல்லுவார், ஞானங்கள் சொல்லுவாருன்னு சொன்னோன்னே சரின்னு அவருக்கு நான் நிறைய பணம் கொடுத்து அவரை தன்னுடைய அரச சபையில் தனக்கு வந்து ஞான உபதேசம் பண்ண வச்சுக்குவார். உடனே அந்த பண்டிதர் வந்து பெரிய குடும்பஸ்தர். அவருக்கு அப்போ 7-8 பிள்ளைகள், கொஞ்சம் கஷ்டப்படுற நேரம் தான். ஆனால் தன்னை ராஜாவே கூப்பிட்டு தன்னை உபதேசம் பண்ண கூப்பிட்டாருன்னு அவருக்கு ரொம்ப பெருமை, ரொம்ப சந்தோஷம். ஊரெல்லாம் தன்னை பற்றி எல்லோரும் பேச விட்டு பெருமையாக சொல்லட்டுன்னு நான் ராஜாவில் அரண்மனைக்கு போய் வேலை செய்ய போகிறேன்னு பெருமையாக சொல்லிக்குவார். அப்படி ஒவ்வொரு நாளும் வந்து ராஜாவுக்கு ஸ்ரீமத் பாகவதத்தை தினம் சொல்லுவார். ஒவ்வொரு நாளும் சொல்லும் பொழுதும் அப்படியே அவருக்கு நான் ராஜா கேட்பார், நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, 6-7 மாதம் ஆனால் கூட ராஜாவுக்கு எந்த ஞானமும் அதில் உண்டாகலை. இன்னும் ராஜா சொல்லுவார் மந்திரி கூப்பிட்டு, என்னய்யா ஒரே வாரத்தில் சுதாகர் பண்ணாராம், சுகதேவர் பண்ணார், இவரால் 7 மாதம் எனக்கு ஞானம் உண்டாகிற செய்ய தெரியலையே, அப்போ நாளையிலேருந்து நான் பார்ப்பேன், இது எனக்கு மனசுக்கு பிடிக்கலை, அவளை நான் நிப்பாட்டிடுவேன், அவர் கொடுக்குற வருமானத்தை நிப்பாட்டிடுவேன்னு சொன்னோன்னே அந்த பண்டிதருக்கு ஒரே கவலையாக போயிடும். வீட்டில் வந்து ரொம்ப கவலையாக இருப்பார். அப்போ அவருக்கு ஒரு 2-3 பிள்ளைகள ஒரு பொண்ணு ரொம்ப மதின்னு ஒரு பொண்ணு. அவள் ரொம்ப அந்த மதிங்கிற பேருக்காக ரொம்ப திறமையான அறிவுள்ள உள்ளவ. அவள் வந்து அவங்க அப்பா கேட்பா, ஏன்ப்பா ரொம்ப கவலையாக இருக்கிறீங்க அப்படிங்கிறப்ப, அம்மா இந்த மாதிரி ராஜா என்னை கூப்பிட்டு ஸ்ரீமத் பாகவதம் வாசிக்க சொன்னார், நான் வாசித்த அர்த்தம்லாம் சொன்னேன், ஆனால் அவர் இப்போ என்ன சொல்கிறாரு, எனக்கு ஞானம் வரல, அதை கேட்டு எனக்கு ஞானம் வர மாதிரி சொல்லலைன்னா நான் நிப்பாட்டிடுவேன்னு சொல்கிறாருமா, நான் ரொம்ப என்ன பண்ணுவேம்மான்னு கவலைப்படாது. உடனே அவர் சொல்ல, இல்லைப்பா கவலைப்படாதீங்க, நாளைக்கு என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படிம்பா. சரின்னு மறுநாள் அவர் வந்து அந்த பண்டிதர் மகளை கூட்டிகிட்டு போவார். ராஜா வந்து என்ன மகளை கூப்பிட்டு வந்திருக்காங்களப்பா, இல்லை இன்றைக்கி உங்களுடைய கேள்விக்கு என் மகா பதில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு, நீ என்ன சொல்ல போகிற அப்படின்னு கேட்பார். உடனே அவள் சொல்லுவா, மகாராஜா இப்போ நான் சொல்கிறபடி கேட்பீங்களான்னு கேட்குறேன். சொல்ல கேட்குறேன்னு சொல்லுறேன். உங்களையும் அந்த தூணில் கட்டணும், என்ன இந்த தூணில் கட்டிட்டு எல்லோரும் இந்த இடத்த விட்டு போக சொல்லுங்கள் அப்படிம்பா. ஏன் அது என்ன ஏன் என்னன்னு கேட்காதீங்க, சொல்லுங்கள், நான் சொல்கிறது செய்யுங்க அப்படிம்பா. உடனே மகாராஜா ஒரு தூண்லையும் இந்த பண்டிதரோட மகளை ஒரு தூண்லையும் கட்டிட்டு எல்லோரும் வெளியே போயிடுவாங்க. கொஞ்சம் நேரம் ஆனோடனே அவள் சொல்லுவாள், மகாராஜா எனக்கு என்னால் இருக்க முடியல, கஷ்டமாக இருக்குது எனக்கு, என்னை கொஞ்சம் விடுவிச்சு இந்த கயிற்றை கட்டை அவுத்து என்னை விட்டு விடுவிச்சு விடுங்க. அவ சொல்ல, என் முட்டாள் பெண்ணே, நீ தான் கட்டப்பட்டிருக்க, நானும் கட்டப்பட்டிருக்கேன், எப்படி உன்னை நான் அவுத்து விட முடியும் கட்டிலேருந்து அப்படிங்கிறப்போ அப்போ தான் சொல்ல, மகாராஜா எங்கள் அப்பா வந்து ஒரு குடும்பஸ்தர், அவர் எந்த சுகத்தையும் விடலை, இல்லற சுகத்தை விடலை, குடும்ப சுகத்தை விடலை, பிள்ளைகள் பாசத்தை விடலை, எந்த பாசத்தையும் விடாமல் அவர் குடும்பம் நடத்துறதுக்காக ஸ்ரீமத் பாகவதம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. மக்கள் கொடுத்த காசை நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் திடீர்னு நீங்கள் வந்து அவருக்கு ஞானம் தர முடியாத ஸ்ரீமத் பாகவத்தை சொல்ல சொன்னால் அது எப்படி அவருக்கு சொல்ல முடியும்? அதோட அந்த பாகவத்தை கேட்குறவங்களும் ஒரு நாட்டு மன்னராகவோ பெரிய இல்லற சுகத்துலையோ இல்லை குடும்ப சுகத்துலையோ இருக்கக்கூடாது. எல்லாம் பரிசுத்த மகாராஜா எல்லாம் துறந்து துறவியானதுக்கப்புறம் தான் ஆத்ம ஞானம் பெற்றார். அதை மாதிரி நீங்களும் எல்லாம் துறந்தால் மட்டும்தான் இதனுடைய ஞானம் என்று நீங்கள் வந்து ஞானம் பெற முடியும் அப்படின்னு சொன்னோன்னா அப்போ தான் ராஜாவுக்கு தெளிவு வரும். உடனே கூப்பிட்டு அவரை அவளை அவுத்த சொல்லிவிட்டு நாட்டை திறந்துட்டு தன்னுடைய சொந்த அரண்மனை வீடுவாசம் திறந்து காட்டில் ஒரு மலைப்பகுதியில் போய் அங்கே உள்ள ஒரு எல்லாம் துறந்த முற்றும் துறந்த முனிவர்கிட்ட போய் பாகவதத்தை பற்றி கேட்டு ஞானம் பெற்றதாக தான் ஆத்ம ஞானம் பெற முடிஞ்சது. அவரும் அந்த ஞான அறிவை பெற்று சிறந்த ஞானத்துறவியானார்.